Even before you begin your speech, ஏ என்ன நீங்கள் ஹீரோவை விட ஹைட்டா? எனக்கு அந்த ஆப்பிள் பாக்ஸ் எடுங்கப்பா.
கொஞ்சம் ஹீல்ஸ் போட்டு
இதை பாருங்களேன், இது
ஆனாலும் ஹைட்டாக தான் இருப்பேன்.
இவங்க பக்கத்தில் நிற்க வேற நம்மளுக்கு ஒரு மாதிரி. நான் ஆண்ட்ரியா வராங்க அப்படின்னு சொன்னதும் நான் இப்படி ட்ரெஸ் போட்டுட்டு வந்துட்டேன். அவங்க பொதுவாக நான் சேலை கட்டிட்டு வருவேன், அவங்க அந்த மாதிரி வந்துட்டாங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது. இந்த ரோல்ஸ் நீங்கள் எப்படி சூஸ் பண்ணுறீங்க? இது வரைக்கும் வந்தது எல்லாம் உங்களுக்கு வேறு வழி இல்லை, அந்த ரோல்ஸ் தான் அப்படிங்கிறதா, இல்லை அந்த மாதிரி ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்கணும்னு நினைப்பீங்களா? அந்த ரோலும் இந்த ரோலும் எப்படி சூஸ் பண்ணீங்க? இது உங்கள் ஸ்பீச்சில் you incorporate. Okay.
எல்லாருக்கும் வணக்கம். முதன் முதலாக ஆஹ், இந்த மாதிரி ஒரு படம் வந்ததே என்னால் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் என்னை வந்து மீட் பண்ணும் பொழுது இது கன்னடாவில் கன்னடாவில் பண்ண வேண்டிய ஒரு படம். அப்போது கன்னடாவில் பண்ண வேண்டிய ஒரு படமாக இருந்தது. அண்ட் அப்புறம் மீட்டிங்குக்கு அப்புறம் my producer Mister Rajesh felt ஆண்ட்ரியாவுக்கு தமிழில் தான் மார்க்கெட் இருக்குது, ஸோ தமிழ்லே பண்ணலாம். இப்போ தான் நான் யோசித்தேன், கஸ்தூரியோட ஸ்பீச் கேட்கும் பொழுது மும்பையிலேருந்து ஒரு ப்ரொடியூசருக்கோ கன்னடாலேருந்து ஒரு டைரக்டருக்கோ இது தோணுச்சு. தமிழ் இயக்குனர்களுக்கு சம்ஹவ் மிஸ் ஆயிடுச்சு, தெரியல என்ன யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸில் இந்த படம் it just happened. So கன்னடாவில் பண்ண வேண்டிய ஒரு படம் இப்போ தமிழில் ஆயிருக்கு. Definitely, I have to start by thanking my producers, Mister Rajesh and Mister Kamal. Tamil தெரியாத ஆளுங்களாக இருந்தாலும் பெரிய மனசு இருக்குது அவங்க ரெண்டு பேர்கிட்டையும். அண்ட் ஒரு இந்த படத்தை வந்து அவங்க குழந்தை மாதிரி நினச்சி அவ்வளோ அன்போட அவ்வளோ ரசித்து ரசித்து எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க. It's very rare to come across producers who nurture a film the way they have done it. So thank you very much for your generosity and for your kindness, I think, most importantly. <laughs> um, ரெண்டாவது, I have to thank Ram Singh sir. இந்த ஆள் இல்லாமல் அந்த படமே நடந்திருக்காது. Because அவருக்கு ஹிந்தியும் தெரியும், தமிழும் தெரியும், ரெண்டுமே அழகாக பேலன்ஸ் பண்ணிவிட்டு செட்டில் மொத்த ஆளுங்களையும் அவ்வளோ கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிவிட்டு இவர்கிட்ட ஹிந்தியில் பேசிட்டு, அவர்கிட்ட தமிழில் பேசிட்டு, அவர்கிட்ட தெலுங்கில் பேசிட்டு, அவர்கிட்ட கன்னடாவில் பேசிட்டு டக்கு டக்கு டக்குன்னு வேலை வாங்கிட்டே இருந்தார். ஒரு செட்டில் ஒரு படம் நடக்கணும்னா வேலை வாங்க தெரியணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பா இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அது ராம்சிங் சாருக்கு நல்லாவே தெரியும். கேஎஸ் ரவிக்குமார் சார் Every day that you were on set was uh, a joy for all of us. ஏன்னா சார் செட்டில் இருக்கும்போது நிஜமாவே ஒரு இன்னொரு டைரக்டர் செட்டில் இருக்காரு, அந்த ஒரு ஃபீலிங் இருந்தது. Even I think even when you're acting you don't forget that you're a director. அது தானாகவே வந்துடுது இல்லைங்களா? <laughs> Because that's your true nature. So thank you so much for being a part of this film. Ali sir, unfortunately we did not get to have a song together. Maybe next time. ஆமாம், <laughs> அடுத்த படத்தில். But uh, yeah, I really hope to share more screen space with you ஏதாவது அடுத்த படத்தில். J K, thank you so much for being a very, very cooperative and kind co-star. <clears throat> Usually female centric படம்னா எந்த ஹீரோவும் பண்ண மாட்டாங்க. எனக்கு எதுவுமே இல்லையே இந்த படத்தில், நான் எதுக்கு பண்ணணும்னு ஃபீல் பண்ணுவாங்க. But J K, it takes a very secure actor, I have to say, to to be a part of this film. ஏன்னா ஃபீமேல் சென்ட்ரிக் படத்துக்கோ sometimes we need a hero, we need a nice good actor uh, who knows his job, who can also do fight sequences, who can also look handsome, who can also do romance. Um, it's the yin and yang that is required. So thank you so much, J K, for accepting this, for being a part of it. Actors are defined more by the roles they say no to than the roles they say yes to. அப்படின்னு சொல்லலாம். <laughs> So maybe in my career I say no more often than I say yes. Uh, இந்த படம் நான் ஏன் ஒத்துக்கிட்டேன்னா, because double action, very rare for a heroine. ஹீரோக்கு எழுதுவாங்க டியூவல் ரோல், ஹீரோயினுக்கு வெரி ரேர். அண்ட் இந்த மாதிரி ஒரு பீரியட் லுக்கில் usually I have not gotten such offers before. So ஒரே படத்தில் ஆக்ஷனும் பண்ண வேண்டியது, ரொமான்ஸும் பண்ண வேண்டியது, காப் லுக்கும் பண்ண வேண்டியது, அந்த மாதிரி பீரியட் பிரின்சஸ் லுக்கும் பண்ண வேண்டியது. It it appealed to me as an actor and I thought இந்த மாதிரி ஜானர் வந்து ஆடியன்ஸ்க்கு பொதுவாக ரொம்ப பிடிக்கும். So this film is made with very good intentions, purely keeping the audience in mind, hoping they will enjoy this film and just get their money's worth at the theatre. It's packed with a lot of uh, commercial entertainment. So that's the film. And thank you so much, Mister Vijay Antony. உங்களுக்கு நான் பாடியிருக்கேன். Now you're acting and now you are coming and inaugurating our film. Thank you so much.
தமிழ்நாட்டில் நமக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோஸ் அப்படின்னு சொன்னால் அவங்க யாருமே நம்ம பேர் சொல்லி கூப்பிடுறத விட அவங்களுக்கு அஹ், தமிழ்நாடு கொடுக்கக்கூடிய பட்ட பெயர்களை வச்சு சொல்லுவோம். எல்லா ஹீரோஸும் நடிகர் திலகம், மக்கள் திலகம், புரட்சி தலைவர், புரட்சி நடிகர், இப்படி ஆரம்பித்து மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர், மக்கள் செல்வன், ஆம், தளபதி, தலை, இளைய தளபதி இப்படி எல்லாரும் பேர் வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஹிட்டு பட ஹீரோ எப்படியெல்லாம் பேர் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு தெரியுமா? யமன், சைத்தான், பிச்சைக்காரன், திமிரு பிடிச்சவன், இப்படியெல்லாம் பேர் வாங்கணும் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த வித்தியாசமான கதாநாயகன் விஜய் ஆண்டனி மட்டும்தான்.
இன்றைக்கி இந்த நிகழ்ச்சிக்கு நான் வர்றதுக்கு முக்கியமான காரணமாக அமைஞ்ச என்னோட நெருங்கிய நண்பர் கமல் சார், இந்த படத்தோட ப்ரொடியூசர். ரீசெண்டாக நான் ரீசெண்டாக நான் போய் ந- கலந்துக்கிட்ட நிகழ்ச்சிகளில் ரொம்ப கிராண்டாக ஃபீல் பண்ணுற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சி அமைச்சிருக்கு. இந்த படத்தோட டைட்டில், இதோட ஃபாண்ட், இதோட நீங்கள் பண்ண டீசர், இதை அமைச்ச இடம், இத்தனை பத்திரிக்கைக்காரங்க உங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக இவ்வளோ மக்கள் அப்படின்னு ரொம்ப வைப்ரேஷன் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது சார். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ராஜேஷ்குமார் சார், கமல் சார், உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன மன- மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் ஜெயிக்கும். ஏன்னா ரவிக்குமார் சார் சொன்னாங்க அந்த படத்தோட லைனை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு சார். நீங்கள் சொன்னதுனால ரொம்ப அருமையான லைன். எப்படி இந்த லைனை மிஸ் பண்ணோன்னு இருக்குது. இதில் வந்து ஒரு பத்து கதை பண்ணலாம். எப்படி பண்ணாலுமே இந்த படம் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையான கதையை நீங்கள் அந்த மாதிரி இயக்க இயக்க போகிறீங்க. கண்டிப்பாக அந்த படம் பெரிய ஹிட் அமையும் சார். கமல் சார், இந்த படம் ஹிட் ஆக போகுது. இதுக்கப்புறம் தமிழ் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் நிறைய ஃபிலிம்ஸ் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ண போகிறீங்க, பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அப்புறம் இன்றைய விழாவோட நாயகி சகல கலாவல்லி ஆண்ட்ரியா. உண்மையிலேயே நான் உங்கள் வாய்ஸோட பெரிய ஃபேன் ஆண்ட்ரியா. சார் ஒரு பாட்டு பாட்டு கப்பா காமிச்சார் இல்லையா, அஹ் பார்க்க வந்த வாத்தியாரோ, அந்த மாதிரி அந்த பாட்டை வந்து கண்டிப்பாக வேறு யாரும் அந்த மாதிரி பாட முடியாது. அந்த பாட்டு வந்து டியூனாக இருக்கிறத விட அதை நீங்கள் பாடினதுக்கு அப்புறமா அது போன ரேஞ்சே வந்து உண்மையிலேயே வேறு. ஸோ இன்னும் நீங்கள் நிறைய பாட்டு வந்து பாடி ஆக்டிங்கில் பிஸி ஆகிட்டேன்னு சொல்லாமல் நிறைய பாட்டு பாடணும்னு சொல்லி நான் கேட்டேன். கண்டிப்பாக ஷூர் ஷூர், நான் மியூசிக் ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் கண்டிப்பாக அவர் மியூசிக் டைரக்டர்லாம் கூப்பிடுவார். ஸோ நிறைய பாட்டு நீங்கள் பாடணும், நிறைய படங்கள் நடிக்கணும். சொன்ன மாதிரி ஃபீமேல் சென்ட்ரிக் மூவிஸ் வந்து ரொம்ப கம்மி. நீங்கள் சூஸ் பண்ணுற ரோல்ஸ்லாம் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்களே, எல்லாமே உண்மை தான். நாங்கள் தூரத்துலேருந்து கவனிச்சிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய பெரிய விஷயம் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் J K sir, you are looking ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கீங்க சார். பார்க்குறதுக்கு ஒரு ஆர்யா மாதிரி இருக்குது. தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ரெண்டாவது ஆர்யா நீங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறீங்க. நீங்கள் வந்து நிறைய படங்கள் வந்து ஃப்யூச்சரில் இந்த இண்டஸ்ட்ரி வந்து ஆல்ரெடி எல்லாம் சொன்ன மாதிரி நிறைய கன்னட நடிகர்களை வந்து வர வச்சிருக்கு. ரஜினி சார், க- அர்ஜுன் சார், பிரகாஷ் ராஜ் நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. அந்த வரிசையில் நீங்களும் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இடம் பெறணும் கண்டிப்பாக சார். நீங்கள் தமிழ் பேசலைன்னா கூட பரவாயில்ல சார், கண்டிப்பாக நீங்கள் நல்ல படங்கள் போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இருந்துக்கிட்டே இருக்கலாம். ஷூரா சார். இந்த அஹ், விழாவோட முக்கியமான நாயகர், அஹ், படத்தோட டைரக்டர், ரொம்ப சந்தோஷம் சார். இந்த லைனை நீங்கள் பிடிச்சதுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம் சார். இது வரைக்கும் பல படங்கள் கடந்து வந்திருக்கோம். நாம் அரைச்ச மாவதையும் ஆல்மோஸ்ட் வெவ்வேறு காம்பினேஷனில் அரைச்சிட்ருக்கிறோம். இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப புதுசு உண்மையிலேயே. நீங்கள் பிடிச்ச அந்த லைன் இருக்கு இல்லையா, ஸோ கண்டிப்பாக அந்த லைனை தேடினதுக்கும் அதுக்கு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணதுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் சார். நீங்கள் கண்டிப்பாக பெருசாக வெற்றி படத்தோடு லான்ச் பண்ணியிருக்கீங்க இந்த ஊரில் நீங்கள். அடுத்தது ஆலி சார், உண்மையிலேயே உங்களோட பேச்சை வந்து நேரில் பார்த்து ரொம்ப ரொம்ப ரசித்தேன் சார். ஆக்சுவலாக எப்படி இப்போ இன்றைக்கி உண்மையிலேயே பர்டிகுலராக இந்த ஈவெண்ட்டில் வந்து எல்லாருமே அருமையாக பேசினாங்க. கேமராமேன் சார்லேருந்து, ப்ரொடியூசர்லேருந்து, மியூசிக் டைரக்டர்லேருந்து, ஹீரோலேருந்து எல்லாருமே, ஆண்ட்ரியாலேருந்து, ரவிஷ்குமார் சார்லேருந்து எல்லாருமே அருமையாக பேசினாங்க. அதில் ஹைலைட் வந்து உங்கள் பெர்ஃபார்மன்ஸ், நீங்கள் பண்ண இது வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு சார். கண்டிப்பாக வந்து உங்கள் கூட சேர்ந்து நான் ஒரு படம் நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார். அப்புறம் மியூசிக் டைரக்டர், அவங்களோட ஐம்பதாவது படம் நீங்கள் பண்ணதுக்கு வந்து வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்கள் கூட நான் வந்து ஒரு ஹீரோவாக உங்கள் மியூசிக்கில் ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ I think இந்த ஈவெண்ட் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது நான் பார்க்கும்போது. இதே மாதிரி கூடிய சீக்கிரம் மே மாதத்து இந்த லீவுலேயே இந்த ஒரு பாகுபலி அரண்மனை இந்த லுக்கில் இருக்கிறதுனால சார் குடும்பங்களாக வந்து பார்க்கக்கூடிய படமாக இது கண்டிப்பாக அமையும். ஸோ நீங்கள் வந்து விரைவாக அதோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடித்து உங்களால் முடிஞ்சால் மே மாதத்துக்குள்ளே, மே மாதம் கேப்பில் ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சியை செய்யுங்க. நீங்கள் இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும். இதில் பங்கு பெற்ற அத்தனை பேரும் இன்க்ளூடிங் ஜோ சார், நீங்கள் வந்து பாவலர் அவரோட சன் அப்படின்றது இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை வந்து கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ணணும். உங்களோட சப்போர்ட்லாம் அந்த படத்துக்கு தேவை. ரொம்ப நன்றி சார். Thank you.
முதல்ல my thanks to Mister Rajesh and Kamal Bora அவர்கள். அவங்களுக்கு நிஜமாக நாங்கள் எல்லாம் தமிழில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒன்றுமே புரியாது பாவம். அந்த ராஜேஷ்குமார் எல்லாத்துக்கும் சிரிச்சிட்டே இருப்பார். ஆனால் ஒன்றும் ஆன்சர் இருக்காது. சார் மணி மணின்னு அதுதான் தெரியும். உடனே அதை மட்டும் அது உடனே how much check எழுதுறதுலேயும் கையெழுத்து போடுறது தான் பாவம். அங்கேருந்து எப்போவுமே ஸ்பாட்டில் இருப்பார். தில் சத்யா அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் அவர் மிகப்பெரிய நடிகர். அவர் ஒன்றுமே தெரியாத மாதிரியே இல்லை இல்லை சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், அது ஒருவேளை எங்கிட்ட மட்டும் அப்படி பண்ணாரா இல்லை எல்லா ஆர்டிஸ்ட்கிட்டுமே அப்படி தானான்னு தெரியல. அது இல்லை நீங்கள் சொல்லுங்கள் சார், இது இந்த பக்கம் வச்சு அந்த பக்கம் வச்சுக்கலாம் அப்படி உள்ளவார். ஆனால் அவர் என்கிட்ட வந்து கதை சொல்லும்போது வித்தியாசமாக இருந்தது. இப்போ நான் வந்து ஒரு ஏழு எட்டு படம் நடிச்சிட்ருக்கேன், ஆக்டிங்கில் பிஸியாக இருக்கேன். ஸோ அதில் வந்து எல்லாருமே ஆனால் வந்து எல்லா படமுமே வந்து நியூ டைரக்டர்ஸ் தான். அது அப்படியே அமைஞ்சது. ஏன்னா நிறைய கதைகள் கேட்கும்போது புது டைரக்டர்ஸ்கிட்ட ஏதாவது வித்தியாசமான ஏதாவது ஒரு லைன் வருது. அது மாதிரி தான் தில் சத்யா வந்தார். இது தமிழுக்கு அவர் நியூ தானே. ஸோ அவர் வந்து சொன்ன லைனில் நீங்கள் வந்து அவுட்லைன் மட்டும் சொல்லுங்கள் சார், அப்புறம் என் கேரக்டர் சொல்லுங்கன்னு. ஆனால் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு முக்கிய காரணம் ராம்சிங். அவங்க ஏற்கனவே கஸ்தூரியே அழகாக காமிச்சிருக்காருன்னு பாருங்கள்.
இல்லை டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் இல்லை, அப்போ இப்போ அழகாக தான் இருக்கேம்மா. சொல்கிறேன், அவளை லட்டு மாதிரி காமிச்சான்னா அது வந்து காரணம் வந்து இவனுடைய சீஃப் வந்து அசோக் ராஜன். அவன் வந்து எல்லாரையுமே அழகாக காமிக்கக்கூடிய ஒரு திறமை படித்தவன். என்னுடைய ரெண்டாவது படத்தில் வந்து கேமரா டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவர் அவன் தான் வந்து என்கிட்ட வந்து, சார் நீங்கள் எப்படியாவது இந்த கேரக்டர் நடிக்கணும் அப்படின்னு. நான் வந்து இந்த படத்தில் கமிஷ்னர், சினிமாவில் தான் ஒரு நாள் கமிஷ்னர், ஒரு நாள் ஜட்ஜு, ஒரு நாள் பொலிட்டீஷியன் அப்படி. சரி கமிஷ்னர், அவங்க வந்து போலீஸ் ஆஃபீஸர், அசிஸ்டன்ட் கமிஷ்னர். அவர் சொன்ன லைன் வந்து நான் சொல்கிறேன், I think இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் கதையை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அவர் வந்து இந்த கதையை சொல்லாமல், சார் இப்படியெல்லாம் நடக்குது சார் நாட்டில் அப்படின்னு ஒரு மேட்ரு சொன்னார். நீங்கள் வந்து அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து விசாரணைக்கு எடுத்து அதை நீங்கள் பண்ணுற ஒரு கமிஷனர்னு சொல்லி, ஆக்சுவலாக உலகத்திலேயே ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு தான் வந்து ஒரு க்ளோ ஒரு பிளட் குரூப் இருக்குது. அதை வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் எத்தனை வருஷத்துக்கு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி அதை கண்டுபிடிச்சிருக்காங்க இந்தியாவில், பர்டிகுலர்லி பாம்பேயில். பாம்பேல ஒரு லேடி டாக்டர் அதை கண்டுபிடிச்சி இந்த பிளட் குரூப் வித்தியாசமாக இருக்குது, இந்த மாதிரி ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அந்த பிளட் குரூப்புக்கு பேரே பாம்பே பிளட் குரூப்னு அப்போ வச்சுருக்காங்க. ஸோ உலகத்திலேயே ஒரு முந்நூறு பேருக்கு தான் இருக்குது அந்த பிளட் குரூப். அந்த பிளட் குரூப் இருக்கிறவங்க வந்து உண்மையாகவே பார்த்திங்கன்னா நூற்றி இருபது வயசு ஆகுதுன்னு சொல்லி ஒருத்தருக்கு சொன்னார். நூற்றி இருபதா சார்? நூற்றி இருபதா? நூற்றி முப்பது வருஷம். நான் ஃபோட்டோ காமிச்சிங்களே, நூற்றி முப்பது வயசு சார். நான் நம்பவே இல்லை. அவர் ஃபோட்டோ பார்த்தா ஐம்பது அறுபது தான் தெரியுது. என்ன சார் இவருக்கு நூற்றி முப்பது? அந்த பிளட் குரூப்புக்கு இருக்கிற அந்த பவர், அதாவது அவங்க சீக்கிரம் வந்து அவங்களுக்கு வயசாகாது, எல்லா பவருமே இருக்கும். அந்த இதில் வந்து எல்லாமே டோட்டலாகவே வந்து அவங்க அந்த யங்கு இதுதான் ஃபீல் தான் இருக்குது. சரி இதுக்கு வந்து இந்த மா இதை வச்சு தான் சார் இந்த கதையை நாங்கள் இன்ஸ்பயர் ஆச்சு அப்படின்னு. இந்த முந்நூறு பேருக்கு தான் உலகத்துலேயே அந்த பிளட் குரூப் இருக்குன்னா, இப்போ அவங்களுக்கு எதாவது அடிபட்டுச்சுனாலோ அவங்களுக்கு எதாவது ஆப்ரேஷன் பண்ணணுனாலோ அந்த பிளட் குரூப்பு நம்ம தேடிட்டு தான் போகணும் இல்லையா? இப்போ அந்த முந்நூறு பேரில் நிறைய பேர் நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால நிறைய பேர் மிகப்பெரிய பணக்காரங்களாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைனாலோ ஆப்ரேஷன் பண்ணாலோ ஆக்சிடெண்ட் ஆனாலோ பிளட்டு வேணுங்கிறதுக்காக இதே பிளட் குரூப்பு வேர்ல்டில் எங்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் இருக்குன்றதை கண்டுபிடிச்சி அவங்கள கடத்திட்டு வந்து கடத்திட்டு வந்து ராஜ வாழ்க்கை வாழ்க்கை வாழ வைக்கிறது. ஏன்னா அவனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது, ஆனால் நல்லா வாழணும் அவன். அப்போ தான் அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவங்ககிட்ட இருந்து பிளட் எடுத்துக்கலாம். வித்தியாசமாக இருந்த லைனு. சரி இந்த இன்ஸ்பிரேஷனில் நாங்கள் ஒரு கதை பண்ணியிருக்கோம் சார் அப்படின்ட்டு அந்த ஃபோட்டோலாம் காமிச்சார் ஒருத்தர், பாம்பே பெங்களூரில் ஒருத்தர் இருக்கிறவர் சத்ருவேதின்னு. ஏ வித்தியாசமாக இருக்கே லைனு அப்படின்னு சொல்லி, இல்லை சார் இது லைன் இல்லை, இந்த இன்ஸ்பிரேஷனாக நாங்கள் பண்ணியிருக்கோம் ஒரு கதை அப்படின்னு சொல்லி. சரி இது போதும் என் கேரக்டர் மட்டும் சொல்லுன்னு சொல்லி அதில் போய் நடிச்சிட்டேன். ராம்சிங்குக்கு தான் நான் ரொம்ப thanks சொல்லணும்.
அப்புறம் ஜேகே அவர் அப்படியே பயந்துக்கிட்டே நிற்பார். சரி, ஏன் ஏன் அப்படி இருங்க, ஃப்ரீயாக இருக்குன்னு. இல்லை சார், நான் வந்து உங்களுக்கு படம்லாம் நடிக்கணும் இது பண்ணணும்லாம் ஆசைப்பட்டேன் சார், அட்லீஸ்ட் உங்களோட உங்கள் கூட நடிக்கிறதுக்காக ரொம்ப thanks அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். நிஜமாகவே அவங்க சொன்ன மாதிரி அவனா அவர் சாப்பிட்றத நான் பார்க்கல, எப்போ பார்த்தாலும் ஜிம்மு பண்ணுறது பார்த்துருக்கேன், எப்போ பார்த்தாலும் பாடி தான் அவருக்கு. அவர் நல்லா நடிச்சிருப்பார்னு நினைக்கிறேன், அழகாக இருக்கார். ஆண்ட்ரியா கஸ்தூரி சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ரசித்த படம் தரமணி. அதில் வந்து அது அவ்வளோ ரியல் ஆக்டிங் இருக்கும். அவங்க சகலகலா வள்ளி அவங்க. அது ஒரு படத்தில் பார்த்திங்கன்னா ஃபைட்டு நல்லா போடுவாங்க, ஒரு படத்தில் வந்து பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும், எங்கள் படத்தில் வந்து ஒரு சாங் ஒன்று சூப்பராக பாடியிருப்பாங்க, யார் பாடினது யார் பாடினது நாலு பேர் கேட்குற மாதிரி. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். Who's the hero, who's the hero, காக்க வந்த வாத்தியாரோ அப்படின்னு ஒரு மாதிரி ஃபெமினைன் அண்ட் மேல் மிக்ஸ் பண்ணால் வாய்ஸு, அந்த மாதிரி வாய்ஸில் அது பாடினாங்க. நல்ல டான்ஸரு, நிறைய விஷயங்கள் அடக்கி வச்சுருக்காங்க அவங்கக்கிட்ட. அவங்களோட ஃபஸ்ட் டைம் நான் ஆக்ட் பண்ணுறேன். பட் எதுவுமே வந்து டக்குன்னு ஒத்துக்க மாட்டாங்க, லாஜிக் கேட்பாங்க. இப்போ நான் இந்த டைலாக் சொன்னால் ஏன் அவருக்கு இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லி அதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறது எங்கள் ஜோ, நீ இன்னொரு வாட்டி வாயா மேடைக்கு. ஏன்னா பாவம் இவருக்கு தமிழ் இல்லைன்றனால அவங்க அந்த ஜோ தான் கூப்பிடுவாங்க. அந்த ஜோ எதுக்காக நான் மறுபடியும் மேலே கூப்பிட்றேன்னா, அவர் எந்த குடும்பத்தை சேர்ந்தவர்னு நிறைய பேருக்கு தெரியாது. இசைஞானி இளையராஜாவின் அண்ணன் மகன். அப்பா பேர் பாஸ்கர் பாவலர் பாவலர் வரதராஜன். அதான் இல்லை, இளையராஜா சாரே பயப்படுவார்ல, எங்கள் அண்ணனுக்கு நான் ரொம்ப பயப்படுவேன், அவருடைய மகன், பாவலருடைய மகன். ஸோ அதுக்கு தான் கூப்பிட்டேன். நிஜமாவே ரொம்ப டைலாக் சைடில் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார் தில் சத்யாவுக்கு. Ali sir, I'm a great fan అండి. నేను చాలా ஃபேன். அதாவது இப்போ தான் அவருடைய பேச்சுக்கு ஃபே இவ்வளோ நல்லா அழகாக பேசுவீங்கன்றது. ஏன்னா நான் உங்களோட பேச்சு நான் எதுவும் நேராக பார்த்து கேட்டதில்லை. ரொம்ப அருமையாக பேசுகிறேன். இங்கே வந்தவங்க எல்லாருமே நல்லா பேசுனாங்க. ஆலி சாரோடைய ஒரு தயவுசெய்து எல்லோரும் யூடியூப்பில் போய் அந்த பாகுபலி ஸ்பூஃபாக அது ஒரு கிண்டல் பண்ண மாதிரி, அது என்ன பேர் வரும், பாகுபலி ஸ்பூஃபா, அது டே ஒரு சாங்கு, அது எந்த அந்த சாங் சார் அது? நீங்கள் கேளு பாருங்கள் அந்த பாட்டை. அந்த ஃபங்க்ஷனில் ஐயோ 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 பயங்கர கவனம் இருக்கும். அது இவன் பண்ணதெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக பண்ணியிருப்பாங்க. இந்த ஹீரோ அந்த படுத்து அம்பு விடுறது அதெல்லாம் வந்து இவர் ரொம்ப அசால்ட்டாக பண்ணி அதே மாதிரி ஃபால்ஸ்லலாம் கீழே விழுந்து பிரமாம பண்ணி கேட்டால் டூ டேஸில் ஷூட்டிங் எல்லாம் சிஜி இல்லை இல்லை. அது நான் பா எப்போது போர் அடிச்சதுன்னா அதை நான் போய் பாட்டு போட்டு பார்த்துட்ருப்பேன். ஸோ நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள் அவர் ஆள். ஸோ அதுக்கு முன்னாடியே அவர் மிகப்பெரிய ஆர்டிஸ்ட்டு, ரொம்ப இன்றைக்கி அருமையான ஒரு பேச்சும் கொடுத்துருக்காரு. So and Vijay Antony, thanks.
உங்களுடைய நல்ல உள்ளங்கள் வாழ்த்த இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். இது வந்து ஒன்லி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் லுக்கு தான் நினைக்கிறேன் டீசரில். பட் இதுக்குள்ளே ஒரு பேயெல்லாம் இருக்குதுன்னு தெரியுது. அந்தெல்லாம் எனக்கு கதை தெரியாது, எனக்கு அந்தளவுக்கு கதை தெரியாது. நான் என்னுடைய கேரக்டர் மட்டும் தான் கேட்டேன். பட்டு ஒரு நிஜமாவே ஒரு வித்தியாசமான ஒரு படமாக அமையும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டைரக்டர் அட்லியும் பாலிவுட் ஆக்டர் ஷாருக் கானும் பக்கத்து பக்கத்துல உட்காந்து மேட்ச் பார்க்குற மாதிரி ஒரு போட்டோ நெட்ல ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ இதை பத்தி நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, மெர்சல் படத்துடைய ஹிந்தி ரீமேக்குக்காக தான் இந்த கூட்டணின்னு சொன்னாங்க. இதெல்லாம் இருந்தாலும் அட்லியோடைய கலரை கே